Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். டோஃபு என்கிற soya பன்னீர் சாப்பிடுவதால் கிடைக்கும் 10 வகையான பயன்கள் எவையெனில், டோஃபு என்பது சோயாவிலிருந்து பெறப்படும் சோயா பாலில் இருந்து பெறப்படுகின்றது. இது ஒரு நல்ல புரோட்டீன் கண்டென்ட் கொண்டதாக, அதாவது புரதச்சத்து நிறைந்ததாகவும் குறைந்த அளவு கலோரி அளவு கொண்டதாகவும் நல்ல சத்து பொருள்கள் நிறைந்ததாக உள்ளது. டோஃபுவில் உள்ள ஐசோஃப்ளேவன்ஸ் ஆனது ஆன்டிஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸாக செயல்பட்டு புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. குறிப்பாக பிரஸ்ட் கேன்சர் என்கிற மார்பக புற்றுநோய், கோலான் கேன்சர் என்கிற குடற் புற்றுநோய் மற்றும் புரோஸ்டேட் கேன்சர் என்கிற புரோஸ்டேட் சுரப்பிகளில் வரும் புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. அதிகப்படியான கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைத்து இதய நோய்கள் வராதவாறு இதயத்தை பாதுகாக்கின்றது. டோஃபுவில் உள்ள 9 வகையான அமினோ ஆசிட் மற்றும் கால்சியம், மெக்னீசியம் போன்ற தாது உப்புக்கள் தசைகள் மற்றும் எலும்புகளையும் பலப்படுத்துகின்றது. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகின்றது. ஆஸ்டியோபோரோசிஸ் என்கிற எலும்பு புரை நோயை வரவிடாமல் தடுக்கின்றது. மூளையின் செயல்திறனை துரிதப்படுத்துவதுடன் மெமரி லாஸ் என்கிற மறதி நோயை வரவிடாமல் தடுக்கின்றது. மனதில் உள்ள அதிக சிந்தனை, அதாவது வீண் குழப்பத்தை நீக்கி மனதை அமைதிப்படுத்துகின்றது. பெண்களுக்கு வரக்கூடிய பெரி மெனோபாசல் சிண்ட்ரோம், அதாவது மாதவிடாய் இறுதி முடிவு காலத்தில் வரக்கூடிய ஒழுங்கற்ற மாதவிடாய், ஹாட் ஃபிளாஷஸ், இரவில் வியர்த்தல் மற்றும் மன சஞ்சலம் போன்ற அறிகுறிகளின் தன்மைகளை குறைக்கின்றது. ஆரோக்கியமாக உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. மேலும் சோயா பீன்ஸின் பயன்கள் என்கிற பதிவின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தருகிறேன். மேலும் அறிந்து கொள்ள அந்த பதிவையும் பாருங்கள். மேலும் இது போன்ற அரிய நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.